முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு அவியலை வந்து இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு 2 முருங்கைக்காவை எடுத்து தோலெல்லாம் எடுத்துகிட்டு எல்லாம் ஒரே சைஸாக இருக்கிற மாதிரி வெட்டி நம்ம தண்ணியில் போட்டு வச்சிடலாம். அதேமாதிரி உருளைக்கிழங்கையும் வந்து தோலெல்லாம் எடுத்துகிட்டு நீள நீளமாக எல்லாம் ஒரே சைஸாக இருக்கிற மாதிரி வெட்டி தண்ணியில் போட்டு வச்சிடலாம். கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானோடனே ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிய விட்டுறணும். கடுகு பொரிஞ்ச பிறகு நம்ம வெட்டி வச்சுருக்கோம் பார்த்திங்களா உருளைக்கிழங்கு முருங்கைக்காய், அந்த ரெண்டையும் தண்ணி எல்லாம் வடிகட்டிட்டு இதில் சேர்த்துடலாம். இனி இதை வந்து இந்த எண்ணெயிலே ஒரு 2 நிமிஷம் லைட்டாக வதக்கி விட்டுடலாம். இப்போ இதில் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். உப்பும் வந்து இப்போவுமே சேர்த்துடலாம். உப்பு வந்து நான் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். பத்தலைன்னா நம்ம அப்புறம் கூட சேர்த்துக்கலாம் உப்பு. உப்பையும் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இதில் தண்ணி சேர்க்கணும். தண்ணி நிறைய சேர்த்துடக்கூடாது. ஒரு சின்ன கப்பில் ஒரு கப்பு இல்லைன்னா 3/4 கப்பு சேர்த்தா போதும், ரொம்ப நிறைய வேண்டாம். தண்ணி ஊற்றி இது வேகட்டு. இது வெந்துட்டுருக்க டைமில் நம்ம வந்து மிக்சி ஜாரில் வந்து ஒரு 5 இல்லைன்னா 6 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். அதுக்கு கூட 3 பல்லு பூண்டு, 5 சின்ன வெங்காயம், ஜீரகம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் நான் ஒரு 3/4 டீஸ்பூன் சேர்க்குறேன், நீங்கள் காரத்துக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை. இதெல்லாம் சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்காம ஒரு சுற்று சுற்றி எடுத்துடலாம். தேங்காய் வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைய வேண்டாம், இப்படி இருந்தால் போதும். இப்போ உருளைக்கிழங்கும் முருங்கைக்காவும் ஒரு 3/4 வாசி வெந்துட்டுது. தண்ணி கொஞ்சம் மட்டும் இருக்குது. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணலாம், இதை அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா தேங்காய், அதை அப்படியே மேலாட்டமாக போட்டுடலாம். இதை மாதிரி போட்டுட்டு மூடி வச்சு ஒரு 3-4 நிமிஷம் வந்து வேக வச்சிடலாம். ஒரு 3 நிமிஷம் ஆன பிறகு திறந்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுறணும். இன்னும் முருங்கைக்காவும் உருளைக்கிழங்கும் இன்னும் கொஞ்சம் வேகணும். இப்படி தேங்காய் கூட இருந்தே வேகட்டு. இந்த டைமில் நான் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். மஞ்சள் பொடி வந்து நம்ம தேங்காய் அரைக்கும் போதே அதில் சேர்க்கணும், நான் மறந்துட்டேன். அதனால் இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேங்காய் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டு கிளறி அப்படியே நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வேகட்டு. வெந்த பிறகு அடுப்பை ஆஃப் ஆக்கிற வேண்டியதான். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து புது ரெசிபியோடு பார்க்கலாம்.